அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு எங்களுடைய ஊடக நண்பர்களுக்கு வந்து நேற்று முந்த நாள் வந்து வெளிவந்த ஒரு சில உண்மைக்கு புறனான செய்திகள் தொடர்பாக விளக்கம் கொடுத்ததுக்கு பிறகு எங்களுடைய ஊடக நண்பர்களுக்கு வந்து கேள்விகள் கேட்பதற்காகவும் அவர்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களை முற்றுமுழுதாக தீர்த்து வைக்கிற நோக்கத்தோடும் நடத்துகின்ற ஒரு இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு என்ன விடயம் என்றால் உங்களுக்கு தெரியும். அண்மை காலமாக வந்து சுவிஸ் அரசாங்கத்துடைய, குறிப்பாக வந்து சுவிஸ் எம்பசியின் ஏற்பாட்டிலே வந்து ஒரு சந்திப்பொண்டு தமிழ் தேசிய பேரவைக்கும் தமிழரசு கட்சிக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் இடையிலே நடைபெறுவதற்கும் ஒரு சில முயற்சிகள் மேற்கொண்டதாக ஊடகங்களில் வந்து வெளிவந்தன. அந்த ஊடகத்தில் நான் நினைக்கிறேன் முதல் தடவையாக வந்து வெளிவந்தது வீரகேசரி பத்திரிகையில். அதுக்கு பிற்பாடு வந்து ஒரு சில ஊடகங்கள் ஊடாக உண்மைக்கு முரணான கருத்துகள் வெளிவந்திருக்கு. அந்த அடிப்படையில் தான் நான் உண்மைகளை வந்து வெளிப்படுத்துகின்ற நோக்கத்தோடு வந்து இந்த பத்திரிகையாளர் மாநாட்டை நடத்துகின்றேன். இப்போ அதில் பிரதானமாக வந்து முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு வந்து தமிழ் தேசிய பேரவை உடைய அழைப்பின் பெயரிலே பதினைஞ்சாம் தேதி வரப்போகின்ற ஞாயிற்றுக்கிழமை பதினைஞ்சாம் தேதி பிப்ரவரி பதினைஞ்சாம் தேதி சிவில் சமூக அமைப்புகள், வடகிழக்கை மையப்படுத்தின சிவில் சமூக அமைப்புகளையும் அதே போன்று பாராளுமன்றத்தில் பிரதிநிதித்துவம் பெற்றிருக்கின்ற அரசியல் கட்சிகள், அதாவது தமிழ் தேசிய கட்சிகள் என்று சொல்லக்கூடிய நாங்களும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் தமிழரசு கட்சியும் அழைப்பு விடுத்து இந்த இனப்பிரச்சினை தீர்வு சம்பந்தமாக ஒரு புதிய அரசியலமைப்பு தயாரிக்கிற சம்பந்தமாக ஒரு பொது நிலைப்பாட்டை ஏற்படுத்துறதுக்கான ஒரு முயற்சியை நாங்கள் மேற்கொண்டபடியினால் சுவிஸ் அரசாங்கத்தாலே ஏற்கனவே ஒழுங்கு செய்யப்பட்ட பத்தொன்பதாம் தேதிக்கு பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு ஒழுங்கு செய்யப்பட்ட ஒரு ஒரு முயற்சி பிரதானமாக வந்து தமிழ் தேசிய பேரவைக்கும் தமிழரசு கட்சிக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் இடையிலே நடைபெற இருந்த அந்த முயற்சி சுவிஸ் அரசாங்கத்துக்கு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி அவர்களுக்கு அதிருப்தியை ஏற்படுத்தி அவர்கள் அந்த முயற்சியை கைவிட்டதாக செய்திகள் பரப்பப்பட்டன. இது முற்றிலும் தவறான ஒரு கருத்து, முற்றிலும் தவறான செய்தி. நான் இன்றைக்கு சுவிஸ் எம்பசியோடு எடுத்து நேரடியாகவே வந்து அவர்களிடம் கேட்டு நான் பத்தொன்பதாம் தேதி சம்பந்தமான கூட்டம் கைவிடப்பட்டிருக்கின்றதா, அது கைவிடப்பட்டிருக்கின்றதாக இருந்தால் வந்து ஊடகங்களிலே வந்திருக்கிற மாதிரி, தமிழ் ஊடகங்களிலே வந்து பரப்பப்பட்ட மாதிரி தமிழ் தேசிய பேரவை பதினைஞ்சாம் தேதி நடாத்த இருக்கின்ற கூட்டம் காரணமாக சுவிஸ் எம்பசி அதிருப்தி அடைந்து அதால் வந்து கைவிட்ட கைவிடப்பட்டதா என்ற கேள்வி எழுப்பப்பட்ட இடத்துல வந்து அவர்கள் அதை முற்று முழுதாக மறுத்தவை. தாங்கள் வந்து அந்த முயற்சியை கைவிடவில்லை, மாறாக வந்து அந்த செய்தி முதல் தடவையாக வீரகேசரி பத்திரிகையில் வெளிவந்த உடனே தங்களுக்கு அந்த ரகசியத்தன்மை வெளிவந்த இல்லாமல் போய்விட்டது என்ற காரணம் சில வேளையிலே வந்து உங்களுக்கு, அதாவது தமிழ் தேசிய பேரவைக்கு, தமிழரசு கட்சிக்கு, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு சில வழியிலே அது ஒரு பிரச்சனையாக இருக்குமோ என்ற ஒரு சந்தேகம் தங்களுக்கு எழுப்ப எழுந்ததே தவிர தங்களுக்கு வந்து அந்த செய்தி வெளிவந்ததும் பெரிய பிரச்சனை கிடையாது. அந்த செய்தி வெளிவருவதின் ஊடாக அதில் கலந்து கொண்டு இருக்கக்கூடிய தரப்புகளுக்கு சில வழியில வந்து பிரச்சனைகள் அதால் பிரச்சனைகள் வந்திருக்குமோ என்றதுதான் தங்களுக்கு இருந்த ஒரே ஒரு சிந்தனையை தவிர வேறு எந்த ஒரு பிரச்சனையும் தங்களுக்கு இருக்கவில்லை என்றதும். ஆனால் அந்த பத்தொன்பதாம் தேதிக்குரிய முயற்சிகள் இப்போதைக்கு வந்து தாங்கள் ஆங்கிலத்தில் சொன்ன வார்த்தை வந்து ஒன் ஹோல்டு, அதாவது அதை உறுதிப்படுத்த முடியாத இடத்துல வந்து இப்போதைக்கு இருக்கிறதுக்கான காரணம் இதிலே இந்த பத்தொன்பதாம் தேதி சந்திப்பை கேட்டதே தமிழரசு கட்சி. அந்த பத்தொன்பதாம் தேதிக்கு சந்திப்பு வேணுமென்று கேட்டதே, எங்களோட வந்து கேட்க சொல்லி கேட்டதே வந்து தமிழரசு கட்சி, நான் அல்ல. அதுவும் இன்னும் ஒரு தவறான செய்தி பரப்பப்பட்டது வந்து ஏதோ நான் தான் சுவிஸ் அரசாங்கத்துக்கு கேட்டு இந்த முயற்சியை வந்து மேற்கொண்டதாக, அதுவும் ஒரு அப்பட்டமான தவறான ஒரு கருத்து. தமிழரசு கட்சியுடைய குறிப்பாக சொன்னால் வந்து சுமந்திரன் தான் சுவிஸ் எம்பசிக்கு வந்து கேட்டிருந்த வந்து இந்த சந்திப்பை ஏற்படுத்த சொல்லி, சரிதானே? அப்போ அதே தரப்பு வந்து தங்களிடம் வந்து பத்தொன்பதாம் தேதிக்கு வந்து இனி சந்திக்க தங்களுக்கு வந்து பிரச்சனையாக இருக்குது. ஏனென்றால் பதினஞ்சாம் தேதிக்கு வந்து தமிழ் தேசிய பேரவை, குறிப்பாக நான் அஹ், ஒரு அஹ், கு- இதே அஹ், விடயம் சம்பந்தமாக ஒரு கூட்டம் ஒன்றை அஹ், ஒழுங்கு செய்திருக்கிறதாகவும் அஹ், தங்களுக்கும் அந்த அழைப்பு அஹ், விடுக்கப்பட்டிருக்கிறதாக அஹ், காரணமாக வந்து அஹ், ரெண்டு கூட்டங்கள் அவசியமில்லை, அஹ், மற்றது தங்களுக்கு வந்து இது சம்பந்தமாக ஒரு குழப்பமாகவும் இருக்கின்றபடினால் அஹ், தங்களுக்கு பத்தொன்பதாம் தேதியிலே கலந்து கொள்வது சம்பந்தமாக தங்களுக்கு உறுதிப்படுத்த முடியாது என்ற ஒரு கருத்தை சொல்லியிருந்தார்கள். இதுதான் உண்மை, இதுதான் உண்மை. அப்படிங்க சொல்கிற. அப்போ இந்த ஊடகங்களிலே வந்து அஹ், இந்த கருத்து தெரிய வந் அஹ், ஒரு கருத்து சொல்லப்பட்டிருந்தால் வந்து ஆக குறைஞ்சது வந்து எங்களிடமும் கூட எங்களைத்தான் நீங்கள் குற்றச்சாட்டுறீர்கள். எங்களை கு- எங்களோட தொடர்பு கெடு- எடுத்து நீங்கள் இந்த கருத்தை கேட்டிருக்கலாம், அல்லது ஆக குறைஞ்ச வந்து சுவிஸ் எம்பசிட்ட நேரடியாக வந்து தொடர்பெடுத்து நீங்கள் இந்த கருத்துக்களை கேட்டிருக்கலாம். அஹ், ஆனால் அப்படி இல்லாமல் வந்து முற்று முழுதாக உண்மைக்கு முரணான செய்திகளை வந்து அப்படி போட்டது வந்து எங்களுக்கு சரியான ஒரு கவலையை ஏற்படுத்துகின்ற ஒரு விஷயம். உண்மையிலே சுமந்திரனுக்கு வந்து உதுக்குழலாக வந்து அஹ், ஒரு சில ஊடகங்கள் என்ற பேரில் வந்து ஒரு சில இதுகள் வந்து இருக்கலாம். அவர்கள் வெளியிட்டாலும் வந்து உத்தியோகபூர்வமாக வந்து எத்தனையோ அஹ், தசாப்தங்களாக வந்து அஹ், இயங்கிக் கொண்டு வருகின்ற ஊடகங்களும் கூட அஹ், அவ்வகையான வந்து கருத்துக்களை தவறான அஹ், உண்மைக்கு முரணான எங்கள் தொடர்பாக அஹ், கருத்துக்களை வந்து வெளியிட்டது வந்து எங்களுக்கு சரியான ஒரு ஏமாற்றமாக இருக்குது. நான் இன்னும் ஒன்றை சொல்ல வேணும். நாங்கள் உங்களுக்கு தெரியும், ஊடகங்கள் உட்பட ஊடகங்களில் இருக்கக்கூடிய அனைத்து அஹ், வடகிழக்கை சார்ந்த அஹ், ஊடகவியலாளர்கள் உட்பட ஊடக அஹ், அஹ், ஆசிரியர்மார் உட்பட அஹ், நாங்கள் தொடர்ச்சியாக வந்து உங்களோட அஹ், ஒரு வெளிப்படைத்தன்மையை ஏற்படுத்துறதுக்கு வந்து நாங்கள் சந்திப்பதை செய்து கொண்டு வருகிறோம். அஹ், அந்த சந்திப்புகளுடைய நோக்கங்கள் வந்து நாங்கள் உங்களுக்கு வெளிப்படையாக சொல்லியிருக்கிறோம். எங்களுக்கு வந்து இந்த அரசியலமைப்புன்றது வந்து ஒரு மிகவும் சவாலுக்குரிய ஒரு விஷயம். அஹ், இரண்டால் அஹ், இந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பு கொண்டு வந்து இன்றைக்கு நிறைவேற்றுவதற்கு வந்து அஹ், அனுரகுமார திசாநாயக்க ஒரு ஆணையை பெற்றதாக சொல்லி கொண்டிருக்கிறார். அவர் அவர் தன் தன்னுடைய சே- தேர்தல் விஞ்ஞாபனத்திலேயும் வந்து அந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை கொண்டு வந்து நிறைவேற்றப் போவதாகத்தான் அஹ், குறிப்பிட்டும் இருக்கிறார். அஹ், ஆகவே அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே வந்து அந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பு தமிழருடைய அஹ், அனுமதியோடு நிறைவேற்றினால் எங்களுடைய உரிமைகள் முற்றுமுழுதாக நாங்களாகவே வந்து கைவிடுற ஒரு நிலைமை ஏற்படும். அஹ், ஆகவே நாங்கள் அஹ், ஒரு பொது நிலப்பாட்டை ஏற்படுத்தி தமிழ் கட்சிகளுக்கு இடையிலேயும் சிவில் சமூகத்தும் ஊடகவியலாளர்களும் வந்து சிவில் சமூகமாகத்தான் நாங்கள் கருதுகின்றோம், அதனுடைய முக்கியமான அங்கமாக சே- கருதுகின்றோம். அவை அனைத்து தரப்புகளும் வந்து ஒரு பொது புள்ளியிலே அஹ், சந்திக்கக்கூடிய வகையிலே அஹ், நாங்கள் இந்த அரசியலமைப்பு விஷயத்தை கையாள வேணும் என்றதை வந்து இரு- ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்ச கையோடைய வந்து சொல்லிக் கொண்டு வருகின்ற ஒரு விஷயம். அதை நாங்கள் தொடர்ந்தும் ஊடகங்களோட வந்து நாங்கள் இந்த விஷயங்களை கதைச்சதை போன்று நாங்கள் சிவில் சமூக அமைப்புகளோடையும் செயற்பாட்டாளர்களையும் தொடர்ச்சியாக நாங்கள் கதைச்சு கொண்டு வருகிறோம். அதே போன்று உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிஞ்ச கையோட வந்து தமிழரசு கட்சியோடையும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் வந்து பேச்சுவார்த்தைக்கு வந்து ஒரு பொது புள்ளிக்கு ஒரு பொது நிலைப்பாட்டை சந்திக்கிறதுக்கு வந்து நாங்கள் அந்த முயற்சிகளை நாங்கள் தான் மேற்கொண்டு நாங்கள் நாங்களாக தான் விரும்பி அதை மேற்கொண்டு நாங்கள். ஆனால் அதுக்கு நாங்கள் தலைமை வகிக்கிறதோ நாங்கள் தான் அதுக்கு தலைமை தலைவர்களாக வந்து வரணும் என்ற நோக்கம் எங்களுக்கு இருக்கே இல்லை என்றதை வந்து நாங்கள் தெளிவுபடுத்துகிறோம். தமிழரசு கட்சி வந்து தாராளமாக வந்து அந்த பொறுப்பை வேணுமெண்டா எட்டு பாராளுமன்ற உறுப்பினர் கொண்ட கட்சி என்ற வகையில் வந்து அவை நாங்கள் சந்தித்து நாங்கள் அந்த ஏற்பாடுகள் எப்படி நாங்கள் இதை முன்னும் கொண்டு போவோம் போகிறோம் என்ற விஷயம் உறுதிப்படுத்தப்படுற இடத்துல வந்து அவர்கள் வேணுமென்றால் வந்து அதை ஏற்பாட்டாளராக வந்து முன்வரலாம். அது எங்களுக்கு ஒரு சிக்கலும் இல்லை. இதெல்லாம் நாங்கள் ஊடக மட்டத்தில் வந்து வெளிப்படைத்தன்மையை பேணுறதுக்காக வந்து நாங்கள் சொல்லியிருந்தோம். அப்போ அதுண்ட முயற்சி இன்றைக்கு வந்து நாங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடையும் வந்து உள்ளூராட்சி தேர்தல் முடிஞ்ச கையோட வந்து அவர்கள் வந்து எங்களோட வந்து ஒரு ஒப்பந்தம் என்னென்றால் ஒரு சில ஆசனங்கள் வந்து அவர்கள் விரும்பினவை, ஒரு சில பதவிகள் வந்து விரும்பின இடத்துல வந்து எங்களோட வந்து பேச்சுவார்த்தை நடத்த பங்கிடுறதுக்கு வந்து பேச்சுவார்த்தை நடத்த வந்து நாங்கள் கொள்கை ரீதியான ஒரு இணக்கப்பாட்டுக்கு வந்தால் மட்டும்தான் நாங்கள் அதை செய்வோம் என்று சொல்லி அவர்களோட ஒரு ஒப்பந்தம் கூட வந்து நாங்கள் கைச்சாத்துட்டோம். அவை எங்களை பொறுத்தவரை இந்த அரசியலமைப்பை மையப்படுத்தி தான் எங்களுடைய அனைத்து அரசியல் நகர்வுகளும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் இருந்து தொடர்ச்சியாக வந்து முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதுண்ட இன்னொரு தொடர்ச்சியாக வந்து தமிழரசு கட்சி வந்து இதை மறுத்து எங்களோட இந்த விஷயங்கள் சம்பந்தமாக பேசி பேசுறதுக்கு மறுத்த இடத்திலே ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு அவர்கள் உத்தியோகபூர்வமாக வந்து அதை மறுக்கிறார்கள். இது தேவையில்லை என்று சொல்கிறார்கள். சுமந்திரன் செயலாளராக நியமிக்கப்பட்ட உடனே வந்து அவர் அதை முறிக்கிறார் அந்த பேச்சுவார்த்தை. பேருந்து அதுக்கு பிறகு வந்து நாங்கள் உள்ளூராட்சி தேர்தல் நடைபெற்றதுக்கு பிறகு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோட ஒப்பந்தம் செய்ததுக்கு பிறகும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி வந்து பதவிகளை பெற்றதுக்கு பிறகு வந்து பதிமூன்றாம் திருத்தத்தை பற்றி அந்த ஒப்பந்தத்தை முற்றுமுழுதாக மீறி உதாசீனம் செய்கிற வகையில் வந்து தோத்துப்போன ஒரு பதிமூன்றாம் திருத்தத்தை பற்றி பற்றி கதைக்க வழிக்கிட வந்து அவர்களும் வந்து எங்களிடமிருந்த விலகி சென்ற இடத்துல இன்றைக்கு தமிழரசு கட்சிக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் இடையில வந்து ஒரு இணக்கப்பாட்டை ஏற்பட்டு இருக்கின்ற நிபந்தனை இல்லாத அரசியல் நிபந்தனை ஒன்றும் இல்லைங்க. என்ன இணக்கப்பாட்டை எனக்கு தெரியும், ஆனால் ஒன்றா ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறோம். சரியா? ஒன்றா இருக்கிற இடத்துல நாங்கள் தொடர்ந்தும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல இருந்து வலியுறுத்தி வருகின்ற விஷயத்தை வந்து நாங்கள் சிவில் சமூகத்தோடு சேர்ந்து வந்து நாங்கள் அதை முன்கொண்டு போகிறதுக்கு வந்து நாங்கள் அந்த முயற்சியை தொடர்ந்து முன்னெடுத்தோம். அதனுடைய விளைவாக வந்து நாங்கள் இதை இனியும் பிற்போடக்கூடாண்டதை வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு முன்னமே வந்து நாங்களும் சிவில் சமூகத்துக்கு இடையில வந்து நடைபெற்ற அந்த அந்த பேச்சுவார்த்தையில வந்து நாங்கள் முடிவெடுத்து போட்டு வந்து இந்த பிப்ரவரி மாதம் ஆரம்ப பகுதி இல்லாட்டி வந்து ரெண்டாம் கிழமைக்குள்ளே வந்து நாங்கள் இந்த கூட்டத்தை முன்வைக்க வேணும்னு கொள்கை அளவில் வந்து நாங்கள் இணங்கியிருந்தோம். இறுதியில் வந்து சிவில் சமூகம் சொல்லித்தான் பதினாலாம் தேதி இல்லாட்டி பதினஞ்சாம் தேதி வந்து நாங்கள் இந்த கூட்டத்தை வந்து வைப்போம் என்று முடிவெடுத்திருந்தோம். அந்த நிலையிலே அந்த நிலையிலே இப்போ சிவில் சமூகம் என்றால் உங்களுக்கு தெரியும், தமிழரசு கட்சியை ஆதரிக்கிற அமைப்புகள் இருக்குது, இல்லாட்டி நபர்கள் அந்த சிவில் சமூக மட்டத்தில் வந்து இருக்குது. அதே போன்று வந்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை ஆதரிக்க கூடிய தரப்புகளும் வந்து இருக்கலாம் அதில். ஆகவே நாங்கள் அவர்களோட வந்து வெளிப்படைத்தன்மையாக வந்து டேட் எப்போ இதை வைக்க வேணுமென்ற விஷயங்களை வந்து பேசி நாங்கள் பதினாலாம் தேதியோ பதினஞ்சாம் தேதி என்ற விஷயம் ஆராயப்பட்டு கொண்டிருந்த ஒரு சூழலில் தான் திடீரென்று வந்து எங்களுக்கு சுவிஸ் எம்பசி வந்து எங்களுக்கு சொல்லுது வந்து இப்படி சுமந்திரன் பேசி போட்டு ஒரு ஒரு சந்திப்பொன்றை ஏற்படுத்துறதுக்கு வந்து அவர்கள் விரும்புகிறார்கள், வந்து நீங்கள் இணங்குறீங்களோண்டு என்று கேட்டுக்கொண்டவே சரிதானே. அப்போ அந்த பின்னணியிலே நாங்கள் பதினாலாம் தேதி அல்லது பதினஞ்சாம் தேதி வந்து நாங்கள் இந்த இந்த அரசியலமைப்பு சம்பந்தமாக வந்து ஒரு பொது அரங்கிலே நாங்கள் இந்த விஷயத்தை வந்து ஆராய தொடங்க வேணும் என்று நாங்கள் தீர்மானிச்சிருக்க, தமிழரசு கட்சியின் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் வந்து எங்களோட சுவிஸ் அரசாங்கத்துடைய ஏற்பாட்டில் வந்து சந்திக்கிறதுக்கு இணங்கி இருக்கிற இடத்துல நாங்கள் அவர்களை விட்டு போட்டு அந்த நிகழ்வை செய்திருக்கலாமா? நாங்கள் பதினஞ்சாம் தேதி அல்லது பதினாலாம் தேதி செய்ய இருந்த நிகழ்வை அவர்கள் எங்களோட பேசுறதுக்கு இணக்கம் தெரிவிச்சிருக்கிற ஒரு நிலையில நாங்கள் அவர்களை கூப்பிடாமல் நாங்கள் அதை செய்திருக்கலாமா? அந்த வகையில் தான் சிவில் சமூகத்தோடு இணைந்து நாங்கள் ஒரு முடிவுக்கு வாரம் வந்து நாங்கள் தமிழரசு கட்சிக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் வந்து நாங்கள் அப்ப அழைப்புதலை வந்து விடுக்க போகிறோம் அப்படிங்க சொல்கிறோம். இது வந்து பத்தொன்பதாம் தேதி நடக்கிற சந்திப்புக்கு வந்து மாற்றீடாக வந்து செய்கிற ஒரு விஷயம் இல்லை. அது கட்டாயம் நடக்கலாம், அதில் ஒரு சிக்கலும் இல்லை, சரிதானே. ஆனால் பதினஞ்சாம் தேதி இருக்கும் நாங்கள் அவர்களை கூப்பிடாமல் வந்து அதை செய்தால் நாங்கள் பத்தொன்பதாம் தேதிக்கு போகிற இடத்துல வந்து அவர்கள் அதை எப்படி பதினஞ்சாம் தேதி கூட்டத்தை பார்ப்பார்கள் என்றால் தங்களுடைய பேச்சுவார்த்தையை வந்து ஒரு நெருக்கடியை ஏற்படுத்துறதுக்கு நாங்கள் திட்டவட்டமாக வந்து இவர்கள் எல்லாரையும் சேர்த்து எங்கடையாக வந்து கொண்டு வந்து அங்கே ஒரு அவர்களை ஒரு லக்குக்கு கொண்டு வரதுக்காகத்தான் நாங்கள் கொண்டு வரோம்ன்ற மாதிரியான குற்றச்சாட்டை வந்திருக்கும் வந்திருக்கும். ஆகவே எங்களோட பேசுகிறது தான் இவ்வளோ காலம் வந்து பிரச்சனையாக இருந்தது. இப்போ எங்களோட பேசுறதுக்கு தயார் என்று சொல்லியிருக்கிற இடத்துல நாங்கள் அவர்களுக்கு வந்து பகிரங்கமாக வந்து நீங்கள் வந்து கலந்து கொள்ளுங்க, இதில் கலந்து கொள்ள சொல்லி வந்து நாங்கள் கேட்குறோம். மற்றது நாங்கள் இந்த அழைப்புதலை விட்டதுக்கு காரணம் வந்து சிவில் சமூகத்தில் பெரல் மட்டத்தில் வந்து இருந்த கருத்து என்னென்றால் அவர்களுக்கிடையே சில வழியில் வந்து ஒரு சில கருத்து வேறுபாடுகள் இருக்குது. ஆகவே நீங்கள் ஒரு அரசியல் தரப்பை விட்டால் சிவில் சமூகத்துக்கு வந்து கலந்து கொள்றதில் வந்து ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆகவே ஆனால் ஒரு சிவில் சமூக தரப்பு வந்து விட்டால் சில வழியில் அவர்களோட ஒத்து போகாத ஒரு சிலர் வந்து அதில் கலந்து கொள்ள விரும்ப மாட்டோம். அந்த அடிப்படையில் தான் எங்கள்கிட்ட வந்து கேட்டுக்கொண்ட வந்து நீங்கள் வந்து ஒரு அரசியல் தரப்புன்ற வகையில் வந்து உங்களுக்கும் சிவில் சமூக தரப்புகளுக்கும் இடையிலே மோதல் இல்லை, சிவில் சமூக தரப்புகளுக்கு இடையிலே சிலர் வந்து பிரச்சனை இருக்கலாம். அவை நீங்கள் விட்டுட்டீங்கன்னா எல்லாரும் வெறுவினம் அந்த அடிப்படையில் தான் நாங்கள் அந்த அழைப்புதலை விட்டு நாங்கள் சரிதானே. அப்போ இதில் மிக தெளிவாக நாங்கள் சொல்கிறோம், எங்களை பொறுத்தவரையில் வந்து பத்தொன்பதாம் தேதி சந்திப்புக்கு வந்து நாங்கள் எந்த விதத்திலும் வந்து இடைஞ்சலாக இருக்கையில் நாங்கள் பகிரங்கமாக குற்றச்சாட்டுகின்றோம். பதினஞ்சாம் தேதியிலே வந்து நாங்கள் நடத்த போகிற இந்த சந்திப்பு உறுதிப்படுத்தப்படுற இடத்துல தான் அவசரம் அவசரமாக வந்து இந்த சந்திப்பை எப்படி என்னென்ன நிப்பாட்டுவதற்காக பத்தொன்பதாம் தேதிக்கு வந்து நாங்கள் இவர்களை சந்திக்க தயார் என்று சொல்லப்பட்டது. பத்தொன்பதாம் தேதி சந்திப்பு சொல்லப்பட்ட இடத்துல வந்து இவர்கள் எதிர்பார்க்காத விஷயம் என்னென்றால் நாங்கள் அவர்களுக்கு இந்த அழைப்புதலை கொடுப்போம் என்று. அவ்வளோங்க சொல்கிறேன். நாங்கள் அந்த அழைப்புதலை கொடுத்த உடனே திட்டமிட்டு வந்து அதை குழப்புற பத்தொன்பதாம் தேதியை குழப்புற ஒரு நோக்கத்தோடும் பதினஞ்சாம் தேதிக்கும் வந்து சிவில் சமூகத்தை வந்து குழப்பி போட்டு இது நாங்கள் தேவையில்லாமல் குழப்புற ஒரு விஷயத்துக்கு போய் கலந்து கொள்ளக்கூடாத ஒரு பொய்யான ஒரு பொய்யான கருத்துக்களை வந்து மக்கள் மட்டத்தில் பரப்புறதுக்கு வந்து செய்த ஒரு சதியாகத்தான் நாங்கள் இந்த தமிழரசு கட்சியினுடைய செயற்பாடுகளை வந்து நாங்கள் பார்க்குறோம். எங்களை பொறுத்தவரையிலே வந்து உண்மையிலே வந்து பத்தொன்பதாம் தேதி கூட்டம் நடைபெற முடியாதுன்னு நீங்கள் சொல்கிறீங்களா? என்னடா பதினஞ்சாம் தேதி கூட்டம் இருக்க பத்தொன்பதாம் தேதி தேவையான அடிப்படையில் தான் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் வந்து. ஆகவே எங்களுக்கு வந்து பத்தொன்பதாம் தேதியிலே கூட்டத்தில் வந்து கலந்து கொள்கிற சம்பந்தமாக எங்களுக்கு கேள்விகள் இருக்குண்டு. அப்படி என்றால் பதினஞ்சாம் தேதி கூட்டத்துக்கு நீங்கள் வாங்குவோம், பதினஞ்சாம் தேதிக்கு கூட்டத்துக்கு நீங்கள் வாங்குவோம். உங்களுக்கு பத்தொன்பதாம் தேதி தேவையில்லை, பதினஞ்சாம் தேதி நடக்கிறபடியால் வந்து பத்தொன்பதாம் தேதி தேவையில்லை என்றால் நீங்கள் பதினஞ்சாம் தேதி கூட்டத்துக்கு வாங்குவோம். அப்படி நீங்கள் வர தயார் இல்லை என்றால் வந்து இதில் வந்து உண்மையிலே நீங்கள் தான் இந்த பத்தொன்பதாம் தேதி கூட்டத்தை கூ கூட்டுறீங்கள். இவ்வளோ காலம் நாங்கள் கேட்குறோம் எங்களோட வந்து கூ சந்திக்கிறதுக்கு வாங்கோ வாங்கோன்னு நாங்கள் கேட்குற இடத்துல வந்து எங்களோட நீங்கள் வராமல் வந்து நீங்கள் இந்த கூட்டத்தை வந்து பதினை பத்தொன்பதாம் தேதி கூட்டுற என்றால் அந்த கூட்டத்துக்கு நோக்கம் வந்து பதினஞ்சாம் தேதி கூட்டம் நடைபெறக்கூடாது. சிவில் சமூகத்தோடு ஒரு இணக்கப்பாடு, ஒரு பொதுவான ஒரு அரங்கில வந்து எல்லாரும் அரவணைச்ச ஒரு நிலப்பாடு வரக்கூடாதுன்றதுக்காக குழப்புற நோக்கத்தோடு தான் இது நடக்கிற சந்தேகம் வந்து எங்களுக்கு வருது. இவ்வளோங்க சொல்கிறேன். ஆகவே தயவு செய்து ஊடகங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம், இன்றைக்கு தமிழருடைய தலைவிதி தீர்மானிக்கப்பட போகின்ற ஒரு நிலையிலே இன்றைக்கு ஒரு அரசாங்கம் வந்து தாங்கள் தீர்வண்ட பேரில் கொண்டு வர போகிறத வந்து ஒரு ஐக்கிய ராஜ்யம் என்று தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் அறிவிச்சிருக்கிற ஒரு இடத்துல அதே அரசாங்கம் வந்து தமிழ் மக்கள் தங்களுக்கு தான் ஆணையை கொடுத்திருக்கிறோம் கொடுத்திருக்கிறார்கள் என்று சொல்லிக்கொண்டு ஒரு பொய்யை சொல்லிக்கொண்டு பரப்பிக்கொண்டு இருக்கிற ஒரு நிலையிலே இதுவரைக்கும் வந்து எந்த ஒரு தமிழ் கட்சிகளோடும் வந்து உத்தியோகபூர்வமாக ஆக்கப்பூர்வமான பேச்சுவார்த்தைகள் வந்து தமிழ் மக்களோட இனப்பிரச்சனை தீர்க்கிறதுக்கு வந்து நடத்தாமல் இருக்கிற ஒரு சூழல்ல அவர்களுக்கு மூன்றில் ரெண்டு பெரும்பான்மை இருக்கிற இடத்துல வந்து அவர்கள் வேறு எந்த ஒரு தரப்போடையும் பேசாமலே வந்து அதை பாராளுமன்றத்தில் நிறைவேற்றக்கூடிய ஒரு சூழல் இருக்கிற இடத்துல தமிழ் தேசிய நிலப்பாட்டுக்கு நேர்மையாக இருக்கிறவர்கள் அனைவரும் அணி திரண்டு ஒரு ஒரு பலமான ஒரு நிலப்பாட்டை எடுக்காமல் விட்டால் எங்களுடைய தலைவிதி நாங்களாகவே வந்து இந்த ஒற்றையாட்சியை ஏற்றுக்கொண்டதாகத்தான் எழுதப்படும். ஆகவே இந்த சதியை முறியடிக்கிறதுக்கு வந்து அனைவரும் ஒன்றுபட வேணும், ஒன்றுபட வேணும். அதுதான் எங்களுடைய நோக்கம். அதைத்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து நாங்கள் வலியுறுத்தி கொண்டு வருகிறோம். அந்த நோக்கத்தை வந்து பிழை காணலாம்னா பிழை காண சொல்லுங்கள். யாரம்டான் எங் நாங்கள் இந்த பொது புள்ளியில நாங்கள் அனைவரும் சந்திக்கணும் என்று சொல்ற நோக்கத்தில் வந்து தவறு இருக்கின்றால் வந்து நீங்கள் தாராளமாக சொல்லுங்கள், தாராளமாக சொல்லுங்கள், அது தவறு என்றால். ஆனால் நாங்கள் இந்த முயற்சியை எப்போ ஆரம்பித்திருக்கிற இடத்துல அதை முறு அதில் இருந்த விலகி போனவர்கள் பேந்து தாங்களாகவே வந்து ஒரு முயற்சி ஒன்றை வேறொரு இடத்துல வந்து ஏற்படுத்துறதுக்கு ஒரு முயற்சியை செய்து போட்டு இந்த நாங்கள் தொடர்ந்தும் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து தொடர்ந்தும் செய்த செய்து கொண்டு வருகிற ஒரு முயற்சியை வந்து நிப்பாற்ற நிப்பாட்ட சொல்லி எதிர்பார்க்கிற வந்து தவறு, தவறு. உங்களுக்கு வந்து தமிழ் தேசிய பேரவையோட வந்து நீங்கள் நீங்கள் வந்து சுவிஸ் அரசாங்கத்துடைய ஏற்பாட்டில் வந்து சந்திக்கலாம் என்றால் வந்து நீங்கள் இதில் வந்து ஏன் சந்திக்க இயலாது? ஏன் நீங்கள் இங்கே சந்திக்க இயலாது? இதில் வந்து கலந்து கொள்ள போகிற ஆக்கள் யார்? யார் கலந்து கொள்ள போற? தமிழர், எங்கட மக்கள். அப்ப என்ன பிரச்சனை, என்ன ரகசியம்? எங்கட மக்களுடைய எதிர்காலம் சம்பந்தமாக கதைக்கிறதுக்கு என்ன ரகசியம் தேவை? அப்ப தயவு செய்து இதை விளங்கிக் கொள்ளுங்கள். குழப்புற தரப்பு யாருன்றதை விளங்கிக் கொள்ளுங்கள். அதை சொல்லாமல் நீங்கள் வந்து இப்படி செய்தி போட்டது வந்து எங்களுக்கு சரியான மனவருத்தம். நான் உங்களிடம் தயவு நான் கேட்டுக்கொள்கிறேன், இனிமேலாவது இனிமேலாவது இவ்வகையான ஒரு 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 இன்றைக்கு அந்த ஏக்கியராஜ அரசியலமைப்பை வந்து நிறைவேற்றத்துக்கு தமிழ் தரப்பில் இருந்து, இந்த தேசிய தரப்பு என்று சொல்லக்கூடிய தமிழ் தேசிய தரப்பு என்று சொல்லக்கூடிய தரப்பில் இருந்து அதை நிறைவேற்றத்துக்கு விரும்புறதுக்கு வந்து அதை தயாரித்ததில் வந்து ஒரு சிலர் இருக்கிறார்கள். ஓமா இல்லையோ? தமிழ் தேசிய பேரவே இல்லாட்டி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை தவிர மற்ற அனைத்து தரப்புலம் வந்து அன்றைக்கு ஒன்றாக இருந்தவை. ஒன்றாக இருந்து தான் அந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை வந்து தயாரிச்சது. ஆகவே அது தவறுன்று சொல்லித்தான் நாங்கள் வந்து கடுமையாக வந்து ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் இருந்து அதை அம்பலப்படுத்துறதுக்கு வேலை செய்கிறோம். அதை நாங்கள் அம்பலப்படுத்தி அது மிகவும் தவறான ஒரு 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 அரசியலமைப்பு, ஒரு ஒரு அரசியலமைப்புக்கான யோசனைன்றதை வந்து மக்கள் மட்டத்தில் வந்து நாங்கள் எழுக தமிழர்கள் ஊடாக நாங்கள் நிரூபித்த இடத்திலே தான் தமிழரசு கட்சியும் தமிழ் தேசிய கூட்டமைப்பும் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கோட்டாபய ராஜபக்ச யோசனை என்ன நிபுணர் குழு, புதிய அரசியலமைப்பு உருவாக்குறதுக்கான நிபுணர் குழு நியமித்த பொழுது அந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை வந்து அவர்கள் முன்மணிக்கு இல்லை.
ஏனென்றால் அதை தொடர்ந்து முன்மொழிக்கலாம். தமிழ் மக்கள் மட்டத்தில் வந்து அது நிராகரிக்கப்பட்ட ஒரு விஷயம். அவ்வளோ சொல்கிறேன். ஆகவே நாங்கள் அந்த அளவு தூரத்துக்கு நாங்கள் வேலை செய்து ஒரு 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 பொது புள்ளியில் உண்மையிலே தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாஷைகள் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு ஒரு நகர்வு ஒன்றை நாங்கள் தயாரிக்கிறதுக்கு வந்து நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிற இடத்துல இந்த நேரத்தில் வந்து இதை குழப்பறதுக்கு யாருக்கு தேவை இருக்குது? யாருக்கு உண்மையிலே அந்த தேவை இருக்குது? நாங்கள் ஆரம்பத்தில் இருந்தே உண்டை நாங்கள் ஒரு பொது நிலைப்பாடு எடுக்கணும்னு சொல்கிற எங்களுக்கு அந்த தேவை இருக்கா? இல்லாட்டி அந்த ஏக்கிய ராஜ அனுரகுமாரை கொண்டு வர போகிற ஏக்கிய ராஜ அரசியலமைப்பை வந்து நிறைவேற்றத்துக்கு வந்து ஒரு புது யோசனை ஒன்று தமிழ் தரப்புலேருந்து வரக்கூடாது விரும்புகிற தரப்புகள் தான் அந்த நோக்கம் இருக்குமா? நீங்கள் கேட்கணும் அந்த கேள்வியை. இப்போ தயவு செய்து நான் திரும்பவும் சொல்கிறேன், பொறுப்போட சொல்கிறேன், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டுக்குள்ளே வந்து ஒரு புதிய அரசியலமைப்பு நிறைவேற்றப்படும். அந்த நிறைவேற்றப்படுகின்ற அரசியலமைப்பு தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாஷை முற்று முழுதாக முற்று முழுதாக கைவிடுறதுக்குரிய ஒரு அரசியலமைப்பாகத்தான் நாங்கள் கவனமாக இருக்காவிட்டால் வந்து இருக்கும். அந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பாக தான் அது இருக்கும். நான் திரும்பவும் சொல்றேன், அந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பு தமிழர்களுடைய ஆதரவோடு தமிழர்களுடைய ஆதரவோடு நிறைவேற்றதாக இருந்தால் அதுக்கு பிறகு தமிழ் மக்கள் எங்களுக்கு ஒரு இனப்பிரச்சனை இருக்கின்றதுக்கு உச்சரிக்கிறதுக்கு கூட சர்வதேச சமூகம் ஏற்றுக்கொள்ளாது. அதை நான் தெளிவாக சொல்றேன். ஆகவே இந்த இந்த யதார்த்தத்தை விளங்கி கொண்டு, இந்த ஆபத்தை விளங்கி கொண்டு தயவு செய்து ஊடகங்கள் வந்து ஒரு பொறுப்போட நடந்து கொள்ள வேணும். நாங்கள் உங்கள்கிட்ட இருந்து எந்த எதையும் வந்து ரகசியமாக வந்து வச்சிருக்கவில்லை. எங்களுக்கு ரகசியங்கள் ஒன்றும் தேவையில்லை. நாங்கள் வெளிப்படைத்தன்மையாக வந்து நாங்கள் இயங்குறதை தேர். எங்களுடைய இந்த முயற்சியை ஏதோ தமிழ் தேசிய அரசியல் நிலைப்பாட்டை கைவிட்டதாக சமஷ்டி என்று சொல்றது வந்து தமிழ் தேசிய கோட்பாடை அபிலாஷைகளை சுயநிர்ணய உரிமையை கைவிட்டதாக வந்து ஒரு சிலர் வந்து வெளிநாட்டில் குற்றச்சாட்டுகிறார்கள். விளங்கு சொல்ற அவர்களுடைய இங்கே இருக்கக்கூடிய முகவர்களையும் வந்து நாங்கள் வர சொன்னாங்க. இந்த அவே வர மாட்டினோம், அவே வர மாட்டினோம், அவர்களையும் கூப்பிட்டு நாங்கள் இந்த பதினஞ்சாம் தேதி கூட்டத்துக்கு வர சொல்லி எங்களுக்கு தெரியும் யார் யார் ஆக்கள் உண்டு, அவர்களையும் வர சொன்னாங்க. நீங்கள் தமிழ் தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாஷைகளை பெருசாக எல்லாம் கதைக்கிறீர்கள் வந்து உங்களோட.